முதல்ல ஃபோட்டோ எடுக்கிற கேமராவை தான் கண்டுபிடிச்சாங்க. ஃபோட்டோ எடுத்த உடனே எப்போவுமே நம்ம ஒன்றை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சும்மா இருக்க மாட்டோம். இதை விட பெட்டராக இதில் என்ன பண்ணுறது அப்படி முயற்சி பண்ணி கண்டுபிடிச்சது தான் இந்த மூவி கேமரா. மக்கள் பேசுகிறது, பாடுறது, நடக்கிறது இதையெல்லாம் அப்படியே படமாக்கணும் அப்படின்ற முயற்சியில் பல விஞ்ஞானிகள் ஈடுபட்டாங்க. அவங்க முயற்சி வீண் போகலை. 1826 ஆரம்பித்து 1872 குதிரைங்களுடைய கால் ஓடுறத படமாக்கிட்டாங்க. அப்படி படம் பண்ணுறதுக்கு அவங்க எத்தனை கேமராவை யூஸ் பண்ணாங்க தெரியுமா? 24 கேமரா. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி 1889 Thomas Alva Edison 35 mm ஃபிலிமில் சினிமா படம் எடுக்கிற கேமராவை கண்டுபிடிச்சிட்டார். இருந்தாலும் மேலும் மேலும் ஆராய்ச்சி பண்ணி 1894வது வருஷம்தான் ஒரு முழு கேமராவை அவர் தயாரித்தார். அந்த கேமராவை வச்சு 1895வது வருஷம் லூமிரோ சகோதரர்கள் ஒரு ரயில் ஸ்டேஷன்லேருந்து கிளம்புறதையும் அந்த ரயிலில் எல்லோரும் பிரயாணம் பண்ணுறதையும் அது வந்து ஒரு ஸ்டேஷனில் நிற்கிறதையும் மட்டும் படம் எடுத்து மக்கள்கிட்ட எல்லாம் பணம் வாங்கி பயாஸ்கோப் மாதிரி அந்த படத்தை போட்டு காட்டினாங்க. அந்த படத்தை பார்த்த உடனே ஜனங்கள்லாம் பயந்துருச்சு ஓடினாங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் ஃபிலிமை கண்டுபிடிச்சிட்டாங்க, படம் பிடிக்குது, அந்த படத்தை ஓட்டுறாங்க, எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் படத்தில் வந்து சவுண்டு வராது. அந்த சவுண்டு பதிவு பண்ணும் இல்லையா, சவுண்டு இருந்தால் தானே அதனுடைய முழு வடிவம் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி தாமஸ் ஆல்வா எடிசன் அந்த சவுண்டையும் உள்ளுக்குள்ளே வர்ற மாதிரி அந்த ஃபிலிம்லேயே சேர்த்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஜெர்மனி விஞ்ஞானிகளும் கொஞ்சம் பேர் இந்த சினிமா தயாரிப்பில் ஈடுபட்டு அவங்களும் சில முன்னேற்றங்களுக்காக இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சவுண்டு ரெக்கார்ட் ஆகிறதுக்கு கண்டுபிடிச்சாலும் நம்ம பேசுகிறது வந்து ரெக்கார்ட் ஆகாது. அப்போ அந்த காலத்தில் வந்து எப்படின்னா மௌனப்படம். மௌனப்படம் அப்படின்னா இப்போ நம்ம டைலாக் பேசுவாங்க, அது என்ன பேசுகிறாங்கன்றது வந்து லிப்பு தான் இருக்குமே ஒழிய டைலாக் வராது அதில். ஆனால் மியூசிக் வரும். அப்படி மியூசிக்லேயே அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து அழகாக எடுத்து நம்மளை வந்து கன்வே பண்ணியிருப்பாங்க மக்களை. அதில் கொடிகட்டி பறந்தவர் சார்லி சாப்ளின். இந்த மாதிரி தகவல்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இயல் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.